மாயா தனம் சீரியல் டிசம்பர் இருபத்தி மூணு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சரி வாங்க, இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். பத்மா சொல்கிறாங்க, இந்த மாயா தான் எல்லாத்துக்கும் காரணம். இவளோட அப்பாவுக்காக பணம் கொடுக்கறதுக்காக அவ அண்ணிக்கிட்ட சொல்லி அண்ணியோட மனசை மாற்றி நகைங்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டா. அண்ணியும் தங்கச்சி பொண்ணு மேலே இருக்க பாசத்தில் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம சிவா வராங்க. சிவா பாத்தியா சிவா, என் மேலே அபாண்டமாக பழி போடுறா, நீ நம்புறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அமைதியாக இருக்காரு. என்ன சிவா நீயும் அமைதியாக இருக்க, அப்போ நீயும் என்ன சந்தேகப்படுறியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க ஜானகி. அப்போது நம்ம மாயா சொல்வாங்க, இதோ பாருங்க அத்தை, நான் தான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, நான் வந்துட்டு பெரியம்மா கிட்ட எந்த பணமும் கேட்கல. என் அப்பாவுக்கு பண பிரச்சனை இருந்தது உண்மைதான், ஆனால் அவரே அதை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நான் பெரியம்மா கிட்ட பணம் எதுவுமே கேட்கல, சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஏன் புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நீ வாயை மூடுடி, உன்னைய பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இந்த குடும்பத்தை பற்றி உனக்கு என்ன அக்கறை இருக்குது, நீ எங்கிருந்தோ வந்தவ தானே, இவங்களுக்கும் வர வர இந்த குடும்பத்து மேலே அக்கறை இல்லாமல் போச்சு. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பண்ண சதினால என் அண்ணன் தான் அங்கே போய் ஸ்டேஷனில் உட்காந்துருக்காரு. இது நாள் வரைக்கும் இந்த ஊருக்குள்ளே ஒரு பிரச்சனைனா கூட எங்கள் அண்ணன் போலீஸ் வரக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு எங்கள் அண்ணனையே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வச்சிட்டீங்கல்ல நீங்கள்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம ஜானகி சொல்கிறாங்க, ஏய் போதும் நிறுத்துடி, யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்க, அங்கே இருக்குது என்னுடைய புருஷன், அவருக்கு நான் போய் கெடுதல் நினப்பனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் நினச்சிட்டிங்களே, இனிமே என்ன இருக்குது நினைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தனா சொல்கிறாங்க, அத்தை போதும் அத்தை நிறுத்துங்க, யாரை பார்த்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, ஆரம்பத்திலேருந்தே இந்த குடும்பத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எந்த விதமான அவமானமும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தவங்க எங்கள் அம்மா. அவங்கள பார்த்தா நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க. எங்கள் அம்மாவை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கும் எந்த ரைட்ஸும் கிடையாது, எங்கள் அம்மா அந்த மாதிரி ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ பாரு தனா, நீ என்ன இப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நீ சின்ன பொண்ணு தானா, உனக்கு ஒன்றும் தெரியாது, இவங்க பண்ண காரியமெல்லாம் உனக்கு தெரியலை தானா அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை பற்றி யாருக்கு அத்தை தெரியாது, என் அம்மாவை பற்றி எனக்கு தெரியாதா? என் அம்மாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இந்த குடும்பத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எப்பயுமே கௌரவத்தை தான் எங்கள் அம்மா கொடுக்கணும்னு நினப்பாங்க. அன்னைக்கு முதற்கொண்டு எங்கள் அம்மா கோவிலுக்கு அந்த கிரீடத்தை எடுத்துகிட்டு போனதுக்கு காரணமே இந்த மான மரியாதையெல்லாம் நம்ம குடும்பத்தை விட்டு வெளியில் போயிடக்கூடாதுங்கிற ஒரு காரணம் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை தானா, இந்த மாயா ஃபோனில் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா நீங்கள் எல்லாத்தையும் நம்பிடுவீங்களா? நீங்கள் கூட தான் பார்வதி சித்தி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த சொத்துக்களை பிரிக்கணும்னு சொன்னீங்க, அப்போ நீங்கள் கூட அந்த நகையை எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு நான் சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க தனா. ஏய் யார் மேலே என்ன பழி போட்டுக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படி அத்தை, நீங்கள் செய்யாத தப்பை சொல்லும் பொழுது உங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதுல்ல, அப்படி தானே எங்கள் அம்மாவுக்கும் இருக்கும். எங்கள் அம்மா அந்த மாதிரி ஆள் கிடையாது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்கள் அம்மா பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ வேற யார் பண்ணது? இந்த வீட்டில் வேற யாருமே இந்த மாதிரியெல்லாம் பண்ண மாட்டாங்க, இது நாள் வரைக்கும் இந்த வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே வந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது தனா சொல்கிறாங்க, நானும் அதை தான் அத்தை சொல்கிறேன், இது நாள் வரைக்கும் இந்த வீட்டில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது. ஆனால் இப்போது இந்த நகையெல்லாம் எப்படி மாறுனுச்சுன்னு எனக்கு தெரியாது. நிச்சயமாக அதுக்கு எங்கள் அம்மா காரணம் கிடையாது. எங்கள் அம்மாவை தேவையில்லாமல் பழி சொல்கிறத முதல்ல நிறுத்துங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம பாட்டியம்மா சொல்லுவாங்க, இப்போது யார் மேலேயும் யாரும் குறை சொல்கிற நேரம் கிடையாது. அங்கே என் புள்ள ஜெயிலுக்குள்ளே உட்காந்துருக்கான், அவனை முதல்ல வெளியில் கொண்டு வரணும், அதுக்கு முதல்ல என்ன செய்யலான்னு பாருங்க, தேவையில்லாமல் ஆள் ஆளுக்கு இங்கேருந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மாயா வந்துட்டு நினைக்கிறாங்க, இந்த பிரச்சனையில் கண்டிப்பாக யாரோ சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஆனால் யாரோ நம்ம குடும்பத்தை வேணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாராக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி வந்துட்டு போய் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க, அம்மா தாயே, என்னுடைய புருஷனுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவரை நல்லபடியாக நீ வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துரு அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிடும் பொழுது நம்ம ஜானகிக்கு ஒரு ஞாபகம் வருது. அன்னைக்கு பார்வதி வந்துட்டு சாமிக்கிட்ட நின்று கும்பிட்டுக்கிட்டு இருந்தாளே அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. நேராக போயிட்டு பார்வதியை கூப்பிட்றாங்க. பார்வதி வா, கொஞ்சம் உங்ககிட்ட நான் தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க. என்னக்கா அப்படின்னு கேட்குறாங்க. கதவை சாத்திட்டு வான்னு சொல்கிறாங்க. உடனே கதவை சாத்திட்டு போகிறாங்க. பார்வதி, உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லணும், அந்த நகைங்களை எல்லாத்தையும் போலி நகையாக மாற்றினதுன்னு உனக்கு யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமா, யாருக்கா அது அப்படின்னு கேட்குறாங்க. வேற யாரும் இல்லை, நான் தான் பார்வதி அப்படிங்கிறாங்க. உடனே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இவங்கன்னு சொல்கிறாங்க, அப்போ நாம நகை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க எடுத்து வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன பார்வதி அப்படி அதிர்ச்சி ஆகுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா, அந்த நகைங்களை நீங்கள் வெளியில் எடுக்கலைன்னு சொன்னீங்க, இப்போ வந்து நீங்கள் தான் எடுத்தேன்னு சொல்கிறீங்க, என்னால் நம்பவே முடியலக்கா, உண்மையாகவே நீங்கள் தான் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பார்வதி, நிஜமாவே நான் தான் பண்ணேன். மாயாவுடைய அப்பாவுக்கு பணம் கொடுக்கறதுக்காக நான் இந்த ஒரு விஷயத்த சொன்னேன், செஞ்சேன். வெளியில் எல்லார்கிட்டையும் என்னால் அதை சொல்ல முடியலை, அதனால தான் இப்போ உன்கிட்ட மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு விஷயத்த பண்ணுறியா, சிவா கிட்ட மட்டும் இதை சொல்லணும், சிவா மட்டும் போய் கூட்டிகிட்டு வா, நான் உண்மைகளை ஒத்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன், அவர் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரிக்கா நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளில போகிறாங்க. நல்ல வேலை அவங்களே உண்மையை ஒத்துக்கிட்டாங்க, நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க உங்களை அண் அக்கா கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நகைங்களை அவங்க தாங்க எடுத்தாங்களாம், அதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, இப்போ உங்ககிட்ட கூட அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்றாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி சிவராமனை கூப்பிட்றாங்க. சிவராமன் வந்துட்டு என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா, அண்ணியா அதெல்லாம் பண்ணாங்க, என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே போன பிறகு பார்வதி கூட்டிகிட்டு போயிட்டு கதவு சாத்துறாங்க. அப்போது அண்ணி என்ன அண்ணி இதெல்லாம், நீங்கள் தான் அந்த நகையெல்லாம் மாற்றி வச்சிங்கன்னு பார்வதி சொல்கிறா, என்னால் நம்பவே முடியலை அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது ஜானகி சொல்வாங்க, ஆமாம் சிவா, என்னாலையும் நம்ப முடியலை, ஏன்னா நான் இப்போவும் அதை தான் சிவா சொல்கிறேன், சத்தியமாக அந்த நகையை நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ நீங்கள் தான் எடுத்தீங்கன்னு பார்வதி சொன்னால் என்கிட்ட இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, அவங்க தான் எடுத்தேன்னு சொன்னாங்க, இப்போ வந்து மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அப்போ உடனே அப்போ நகையெல்லாம் எங்கே தான் போச்சு அப்படின்னு சிவா கேட்குறாரு. அதெல்லாம் எங்கே போணுச்சுன்னு இப்போ தெரியும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை ஓங்கி செவிலே ஒன்று விடுறாங்க. அப்போ அக்கா எதுக்குக்கா என்னைய அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையை சொல்லுடி, அந்த நகையெல்லாம் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. என்னக்கா நீங்கள் என் மேலேயே பழி போடுறீங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தேன்னு சொன்னீங்க, இப்போ என்னையவே அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதி. உண்மையை சொல்லு, அந்த நகையெல்லாம் எங்கே, நீ தானே எடுத்த, அன்னைக்கு ராத்திரி கோவில்கிட்ட வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும் பொழுதே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, பூஜை ரூமில் அந்த நேரத்தில் நீ சாமி கும்பிட்டதே கிடையாது, உண்மையை சொல்லுடி, எங்கே வச்சிருக்க அந்த நகையெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா என்னை அடிக்காதீங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அடிக்கலைன்னு வச்சுக்கோ, நீ வந்துட்டு அவ்வளவுதான், உனக்கு வெளியில் போனால் உனக்கு தான் அசிங்கமாக இருக்கும், அதனால தான் இங்கே வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாக்கா நான் எல்லாத்தையும் உண்மையை சொல்லிடுறேன், நான் தான் அந்த நகைங்களை எடுத்தேன், லிங்கமாமா சொல்லி தான் நான் அதை எடுத்தேன், என்னை மன்னிச்சிருங்கங்க அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. மன்னிக்கணுமா? அடியே நீ என்ன காரியண்டி பண்ணியிருக்க, நீ பண்ண காரியத்தினால என் அண்ணன் என்ன நிலமையில இருக்காரு, இப்போ வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க சாதாரணமா, எழுந்திரடி முதல்ல, வெளியில வா, வெளியில வந்து எல்லாரும் முன்னாடியும் நீ சொல்லு உண்மைய அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. வேணாங்க, எல்லாருக்கும் முன்னாடி சொன்னா எனக்கு ரொம்ப அவமானமாக போயிடும், என்னை மன்னிச்சிருங்கங்க, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், உங்களுக்கு கௌரவமெல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நான் தப்பு பண்ணிட்டேங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க, உன்கிட்ட நான் கேட்டேனா, ஏதாவது நான் உன்னிட்ட கேட்டேனா, எதுக்கு தேவையில்லாமல் நீ இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. சிவா கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இவ எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கா, இவ பண்ண காரியத்தினால இன்னைக்கு அண்ணன் உள்ளே உட்காந்துருக்காரு, இவளை போயிட்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, இவ இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளில போகணும், இனிமே இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில வாடி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கைப்பிடிச்சு இழுக்கிறாங்க. அப்போது இதை எல்லாரும் முன்னாடியிலையும் என்னால் கேட்டிருக்க முடியும், ஆனால் பார்வதிக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் அவ பேர் வந்துடக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்து தனியாக வச்சு கேட்டேன், அது உனக்கு தெரியாமல் இருக்கக்கூடாதுன்னு தான் உன்னை இங்கே வர சொன்னேன் சிவா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே எல்லாத்துக்கும் அவன் தானே காரணம், அந்த லிங்கத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக கோவமாக கிளம்பி வெளியில் போகிறாங்க. இது அத்தனையும் நம்ம மாயா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மாயா பார்த்த உடனே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ பார்வதி சித்தி தான் இதெல்லாம் எடுத்தாங்களா, அன்னைக்கு ராத்திரி வெளியில இருந்துட்டு வந்தபோதே எனக்கு அவங்க மேலே டவுட் வந்துச்சு, இப்போ அதெல்லாம் உண்மையாக போச்சு அப்படின்னு மாயா நினச்சிட்டு இருக்காங்க. உடனே என்ன செய்கிறாருன்னா சிவா நேராக லிங்கத்தை பார்க்கறதுக்காக போகிறாரு. லிங்கம் யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. வாங்க சகல அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே லிங்கத்தை போயிட்டு அடிக்கிறாங்க. யோ எதுக்கியா படிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, மரியாதையாக சொல்லு, நகைங்களெல்லாம் எங்கே வச்சிருக்க, அந்த கோவில் நகையெல்லாம் நீ தான் எடுத்தேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் பார்வதி என்கிட்ட சொல்லிட்டா. பார்வதி சொன்னாளா? அவ ஏதோ சொல்கிறத வச்சுக்கிட்டு வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. குடும்பமே சேர்ந்து நகையை திருடிட்டு இப்போ என் மேலே பழி போடுறீங்களா? பார்வதி சொன்னானா அவ மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடு, அவளையும் தூக்கி உள்ள வை, குடும்பமாக போய் உள்ளே உட்காந்துக்கிடுங்க, எதுக்காக என்னையே சொல்லிக்கிட்டு இருக்க? நான்லாம் எதையும் எடுக்கலை, விடியா முதல்ல சட்டையை அப்படிங்கிறாங்க. இதோ பாரு தே, நீ என்கிட்ட தந்திரமாக பேசி இந்த இடத்துலேருந்து தப்பிக்கலான்னு மட்டும் நினைக்காத, நீ தான் நகைங்களை எடுத்தேன்னு எனக்கு நல்லா தெரியும், மரியாதையாக உண்மையை ஒத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இதோ பாரு, தேவையில்லாமல் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்காத, வேணா என் வீட்டில் வந்து பாரு, போலீஸில் போய் என் மேலே என் மேலே கம்ப்ளைண்ட் கொடு, என் வீட்டில் அந்த நகையெல்லாம் இருந்துச்சுன்னா நீ சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு ரொம்ப தந்திரமாக அந்த இடத்துல பேசுகிறாரு. அப்போ உடனே உனக்கு இருக்குது, இப்படியே மட்டும் விட்டுருவேன்னு நினைக்காத, என் அண்ணனுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் இருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம சிவா போகிறாரு. அப்போது நம்ம மாயா என்ன செய்கிறாங்கன்னா, கண்டிப்பாக லிங்கம் வந்துட்டு இந்த வேலையை பண்ணியிருக்காருன்னா லிங்கத்துக்கு அவ்வளோ டேலண்டெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக இது அந்த புவனேஸ்வரி சொல்லி தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. தந்திரமாக நம்ம மாயா ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. நேராக அந்த கார்த்திக் வந்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ, எதுக்காக இப்போ ஃபோன் பண்ண அப்படின்னு கேட்குறாங்க கார்த்திக் வந்துட்டு மாயா கிட்ட. அப்போ மாயா சொல்கிறாங்க, என்ன கார்த்திக் கோவமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், அன்னைக்கு பார்க்க வர சொல்லிட்டு நீ வரவே இல்லை, எதுக்காக பண்ண எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கார்த்திக், அன்னைக்கு நான் வந்தேன், நீங்கள் தான் ஆக்சுவலாக என்னை பார்க்க வரல, நான் தான் உங்கள் மேலே கோவப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நீ வந்தியா? நான் வந்து உனக்காக பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ வரல, அதனால தான் நான் கிளம்பி போனேன்னு சொல்கிறாங்க. நான் வந்தேன், ஆனால் நீங்கள் தான் வரல, அதுக்கப்புறம் அம்மா அப்பா எனக்கு கால் பண்ணிட்டாங்க, அதனால நான் கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல மாயா சொல்கிறாங்க. அப்போ உடனே சாரி தேவி, நீ வந்தியா, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, சரி ஓகே சொல்லு என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அம்மா அப்பா ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீ ஏன் போகலை அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க நகைக்கடைக்கார வீட்டோட கல்யாணம், அவங்க அங்கே நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு வருவாங்க, ஆனால் என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால தான் நான் அங்கே போகிறதுக்கு சங்கத்தப்பட்டுக்கிட்டு போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, இவ்வளவு தான் உன்னோட விஷயமா, நீ எதுக்கு அதுக்கெல்லாம் வந்துட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு போகாமல் இருக்க? எங்கள் வீட்டில் நிறைய நகைங்க இருக்குது, நான் எடுத்துகிட்டு வந்து தரேன், நீ போட்டு போ. எங்கள் அத்தை இப்போ கூட புதுசாக நகைங்கள்லாம் வாங்கியிருக்காங்க, நான் உனக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன், நீ வந்துட்டு எங்கே வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு லொக்கேஷன் ஒன்று உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அங்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்த்திக் போயிட்டு வீட்டில் இருக்க அந்த கோவில் நகை எல்லாத்தையுமே எடுக்கிறாரு. எடுத்து ஒரு பேக்கில் வச்சுட்டு யாருக்கு தெரியாமல் அங்கேருந்து கிளம்புறாரு. அதே இடத்துக்கு வந்துட்டு நம்ம மாயா வந்துட்டு வேறு ஒரு ஆள் மாதிரி அந்த இடத்துக்கு வேறு ஒரு ஆளை வர வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யார் வராங்க என்னங்கிறத தெளிவாக காமிக்கலை. நிச்சயமாக நம்ம மாயா வர மாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு மாடர்னான ஒரு பொ பொண்ணு வந்துட்டு அந்த இடத்துக்கு வராங்க. அந்த மாடர்ன் பொண்ணை பார்த்துட்டு கார்த்திக் கூட அப்படியே வந்துட்டு ரொம்ப ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அது நம்ம மாயாவோட வேலை தான். யாரோ ஒரு ஆளை செட் பண்ணி கார்த்திக்கிட்ட இருந்து உண்மையை வந்துட்டு வாங்குறதுக்காக அப்படி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரெல்லாம் பார்த்தீங்களோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் போட்டதும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங் my dear friends. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.